வாழ்க வளமுடன். பேராசிரியர் டாக்டர் துரை லோகநாதனின் அமுதச் சுடர் சேனலின் சார்பான பணிவான வணக்கங்கள். நாளுக்கு நாள் அமோக ஆதரவு தந்து வருகின்ற ரசிக பெருமக்களுக்கு என் நெஞ்சார்ந்த வாழ்த்துக்கள். வாருங்கள், இன்றைய சிறுகதையாம் செயல்படியே வாழ்க்கை என்னும் சிந்தனைக்குரிய சிறுகதைக்குள் செல்வோம். சின்னாளப்பட்டி சிங்காரம் என்பவர் படிப்பும் சரியான உழைப்பும் இல்லாமல் தனிமரமாய் வளர்ந்தவர். தாய் தந்தையர் உடன்பிறப்புகள் பாசம் அறியாதவர். முன்பு அனாதை ஆசிரமத்தில் இருந்து பன்னிரண்டு பதிமூணு வயதில் தப்பித்து வந்து பின்பு அவர் சாப்பாட்டிற்கு மட்டும் தினக்கூலி வேலைக்குள் கிடைக்கும் இடங்களில் சென்று பிழைப்பை நடத்தி வந்தார் என்றே சொல்ல வேண்டும். காரணம், அனாதை விடுதியில் இவருக்கு கட்டுப்பாடுகள் அதிகம். அவர்கள் சொல்லும்படியே ஏற்று நடக்கவும் வேண்டும். இவரது குணத்திற்கு கட்டுப்பாடு, கட்டாய படிப்பு, கடவுள் வழிபாடு எதுவும் பிடிக்கவில்லை. ஞாபகம் வர வர தன் பெற்றோர்கள் யாராக இருக்க முடியும் என்று சிந்திக்க தலைப்பட்டார். ஏன் இந்த அனாதை நிலை என்றும் சிந்தித்தார். எதையும் புரிந்து கொள்ள முடியாத மனநிலை உடையவராய் திகழ்ந்தார். குழம்பியவருக்கு தாம் பத்தாம் வயதில் அவர் ஒரு குப்பை தொட்டி குழந்தை என்பது புரிய வர, அந்த குப்பை தொட்டி இருந்த இடத்தின் காவலர் மாதவனால் தெரிய வந்ததால் பன்னிரண்டு பதிமூணு வயது தொடும் வேளையில் சுதந்திர ஆளாக நடமாட வேண்டி அந்த அனாதை இல்லத்திலிருந்து வெளியேறிவிட்டார். மற்றவர்களுடன் இருந்த பாச உணர்வையும் நாளாக நாளாக மறந்தும் விட்டார். ஓரளவு தனக்கு வருமானம் தேடிக்கொள்வதால் நாளடைவில் தனக்கென்று இருக்க இடமும் அமைத்து கொண்டார். வயது இருபத்தி நான்கை தொட்டது. தனக்கு ஒரு துணையை தேடிக்கொண்டார். அது எவ்வாறு எனில், தான் வேலை பார்க்கும் இடத்தில் இவன் செய்யும் சிறு சிறு தவறுகளை சுட்டிக்காட்டி சுட்டிக்காட்டி இவன் காதில் எலியாக மாறி தினமும் குடைந்து குடைந்து நின்ற அந்த அவன் மனதை தொட்ட அந்த காது எலியாம் அவளை மனைவியாகவும் ஆக்கி கொண்டான். அந்த அனாதை ஆன சிங்காரியும் சிங்காரத்தின் வசம் ஆகினாள். ஜாடிக்கு மூடி போல பெயர் பொருத்தத்தால் முறைப்படி பதிவு திருமணமும் செய்து கொண்டு பாசப்பிணைப்பிற்கு ஆளாகி மகிழ்ச்சி என்னும் ஆழ்கடலில் மூழ்கி நன்முத்துக்களாம் பிள்ளைகளை வருடத்திற்கு ஒன்றாக வஞ்சகமின்றி ஈன்றெடுத்தனர். காரணம், இருவருக்கும் அனாதைகள் என்ற அடைமொழி வேறு. சிறு சிறு வருமானங்களே இருவருக்கும் கிடைத்த நிலை. சில நேரங்களில் வருடங்களில் சற்று வருமானம் தங்கள் உழைப்பால் பெருகும் போதெல்லாம் மகிழ்ச்சியில் மிதப்பார்கள். வருமானம் பெருகும் போதெல்லாம் துன்பம் நேர்கையிலும் சரி, வருமானம் பெருகும் போதும் சரி, யாழெடுத்து கண்ணே இன்பம் சேர்க்க மாட்டாயோ என்பதைப் போல அவர்கள் ஒருவருக்கொருவர் இன்பம் சேர்த்தமையால் சிறு சிறு குழந்தைகளையும் வளர்க்க வேண்டிய சூழ்நிலைக்கு தள்ளப்பட்டனர். ஒரு நாள், அடியே சிங்காரி, குழந்தை வேண்டுமென்கின்ற வசதி படைத்தவர்களுக்கோ ஆண்டவன் வரம் அளிப்பதில்லை. நம்மை போன்றவர்க்கு ஆண்டவன் அள்ளி அள்ளி குழந்தை செல்வங்களை கொடுக்கின்றான் பார்த்தாயா? பெரியோர் சொல்வது போல இதுவே ஆண்டவன் கட்டளையோ என்றவனிடம், இதோ பாருங்க மிஸ்டர் சிங்காரம், ஆண்டவனை எதற்கு சந்தேகப்பட்டு இழுக்கின்றீர்கள்? எல்லாவற்றிற்கும் ஒரு காரணம் இல்லாமலா இறைவன் திருவிளையாடல் செய்வான்? எதையோ அவரவர்களுக்கு புரிய வைக்கவே அவ்வாறு நடத்துவதாக எனக்கு தெரிகிறது என்றவளை புன்னகைத்து, ஒரே குளிராக உள்ளது, எனக்கு வெளியில் படுக்க முடியவில்லை, வீட்டுக்கு உள்ளே செல்வோமா என்றவனின் குறிப்பறிந்து, போதும் போதும் சாமி, இவர்களை வளர்த்து ஆளாக்குவதுதான் இனி நமது முதல் கடமை. கையையும் காலையும் மனதையும் அடக்கி கொண்டு சும்மா வெளியில படுங்க. நாளைக்கு இதுகளுக்காக வேறு சேர்த்து சம்பாதிக்க வேண்டிய சூழ்நிலை ஏற்படும். வெளியில போகணும், நினைவு இருக்குல்ல ஐயாவுக்கு என்று காது எலி அவன் காதில் ஓத பழைய ஞாபகம் வர விடியலை சிங்காரம் எதிர்நோக்கி உறங்கினான் தனது வளரும் பெண் குழந்தைகளுக்காகவே. மறுநாள் எப்பொழுதும் போல தையல் வேலை செய்யும் தற்போதைய தன் இடத்திற்கு சிங்காரி பகலில் சிங்காரமாய்ச் சென்று முன்பை விட சற்று கூடுதலான பணியினையும் கேட்டு பெற்று கடுமையாக உழைத்தாள். சிங்காரமோ இரவில் மூட்டை தூக்கி பிழைப்பு நடத்தினான் தற்போதைய நிலையில். அப்போது பிள்ளைகளும் மண்டியிட்டு தத்தி தத்தி சில நடக்கவும் ஆரம்பித்தன. எனவே அவர்கள் காவலுக்கு என்று தாங்கள் மாறி மாறி பகலில் ஒருவர் இரவில் ஒருவர் என்றே காத்தனர். அப்படி வழக்கமாயிற்று. நாளடைவில் தங்களுக்கு மிகுதியான வருமானம் தேவை என்பதை உணர்ந்த சிங்காரம் வேறு வழியை நாடினார் பிழைப்பிற்கு. தன் பழைய வேலையை விட்டுவிடாமலேயே பகலில் காட்டிற்கு சென்று வருவான். அப்போது தன் சிங்காரியை வீட்டில் பாதுகாக்காக இருக்கச் செய்வான். அதுவும் சில நாட்களில் மட்டுமே. அப்பொழுது எல்லாம் காட்டில் சிறு சிறு குஞ்சுகளுக்கு வெளியிலிருந்து உணவு தேடி எடுத்து வரும் தாய்ப்பறவை அதன் சுற்றம் காக்கும் வேறு சில பறவைகளைக் கண்டவுடன் அவைகளை உயிருடன் கவனமாக பிடித்து கூண்டில் அடைத்து அதனை வேண்டியவர்களுக்கு உணவாக பயன்பட புறா, கௌதாரி போன்றவற்றை நல்ல விலைக்கு விற்று பணம் அதிகம் பெறும் வித்தையினையும் கற்றுக்கொண்டான் சிங்காரம். குஞ்சு பறவைகளோ பசி எடுத்திட சிறகுகள் வளர்ச்சியில்லாமல் பறக்கவும் எழவும் முடியாமல் தன் தாய்ப்பறவை உணவை எடுத்து வரும் என்ற நம்பிக்கையில் அதன் வருகையை நோக்கி காத்திருந்து அது வராமையால் மனமுடைந்து மடிந்தும் போயின. அதன் துயரங்களை சிங்காரம் அப்போது அறியவே இல்லை. நாள்பட நாள்பட காட்டில் பல இடங்களில் அலைந்து திரிந்து முயல் சில சமயங்களில் அதன் குட்டிகள் போன்றனவற்றையும் சிக்கிட அதுகளும் நல்ல விலைக்கு அமைந்தன. நாளடைவில் உயிர்களை உயிர்களிடமிருந்து பிரித்து விடும் வேட்டையாடு அந்த வித்தையை கற்றுக்கொண்டான். புத்தி கோண போனபடி நாய்களையும் பிடிக்க கற்றுக்கொண்டான். நல்ல நாய்களை அதன் குட்டிகளையும் அதனிடமிருந்து திருடி பிடித்து யாரும் அறியாமல் நல்ல விலைக்கு வேண்டுவோரிடம் விற்றும் வந்தான். பாவச் சுமைகளையும் தான் அறியாமல் ஏற்றுச் செய்தான். ஆனால் செய்யும் தொழிலே தெய்வம் என்றும் கருதினான். எண்ணியும் வாழ ஆரம்பித்தான். இவனது செயல் வழியான ஊதியமே இவை என்பதை சிங்காரி அறிந்திடாமல் தனது கணவர் ஏதோ ஒரு வகையில் கடுமையாக நல்ல வழியில் பணம் ஈட்டி வருகிறார் என்ற நம்பிக்கையில் எதுவும் பேசிடாமல் இருந்துவிட்டாள் அப்போது. இதற்கு இடையில் அவர்களது குழந்தைகள் சுவர் பிடித்தபடியே நடக்கவும் ஆரம்பித்து விட்டன. எதிர்காலம் பற்றிய சிந்தனைகள் சிங்காரியை வாட்டின. காரணம், வளரும் குழந்தைகள் யாவும் பெண் பிள்ளைகள் என்பதால் கவலை, மனச்சோர்வு, தையல் மிஷின் வேலையின் பழு முதலியவற்றால் கூடவே காச நோயும் இவளை பற்றிட படுத்த படுக்கையும் ஆகிவிட்டாள். அந்த கவலையும் சிங்காரத்திற்கு தற்போது வந்துவிட்டது. அவனும் நாளடைவில் சோர்வுமானான். தங்களுக்கு யாரும் பாதுகாப்பு இல்லையே ஆண்டவா, இது என்ன சோதனை முன்போலவே என்றும் எண்ணினான். பாசத்தோடு வளர்க்கும் தாய் ஒருவேளை இறந்துவிட்டால் படாத பாடு படுகிறாளே என் மனைவி, இரவு பகல் உறக்கமில்லாமல் வேறு கிடக்கின்றாளே, எந்த மருந்து மாத்திரைகளும் குணமளிக்கவில்லையே, நான் மட்டும் இவர்களை தனியே விட்டுவிட்டு எவ்வாறு நான் வேலைக்கு செல்ல முடியும், குழந்தைகள் தவிக்கின்றனரே என்றும் சிக்கலான தன் சிந்தனையில் மூழ்கியவனை ஒரு பாவமும் செய்திடாத சிங்காரி அவனை மெதுவாக அருகில் அழைத்து, நமக்கு ஏன் இந்த சோதனை? ஏதேனும் நீங்கள் அறியாமல் பாவம் செய்துள்ளீர்களா? நீங்கள் நினைப்பதை நானும் அறிவேன். நம் இருவரையும் விட்டால் இந்த பிஞ்சு குழந்தைகளின் எதிர்காலம் என்ன ஆவது? நாம் நன்றாக வேண்டும் என்று ஆண்டவனை வணங்குவோம். அறியாமல் செய்த பாவங்கள் என்று ஒன்று இருக்குமேயானால் பாவ மன்னிப்பு கேட்டு இருவரும் சேர்ந்து கைகூப்பி வணங்கி தொழுவோம் என்றவளின் ஏக்கப் பெருமூச்சு அதிகமாகிட அதிகமாகிட அன்று இரவு சிங்காரியின் உடலில் உயிரும் பிரிந்தது. பூத உடல் ஆயினாள். கோவென்று கதறி அழுது துடிதுடித்தான் சிங்காரம். தன் பிள்ளைகளை பார்க்க பார்க்க கண்ணீர் அருவியாய் பெருக்கெடுத்து ஓடின. அறியாத சிறு மழலைகளும் தாய் உறங்குவதாக நினைத்து அவளை முத்தமிட்டு முத்தமிட்டும் எழுப்பின. சில அவளின் மார்பில் சாய்ந்து விளையாடின. சில அழுதிடும் சிங்காரத்தின் கண்ணீரை கண்டபடியே அவனது மடியில் ஏதும் அறியாமல் துள்ளி விளையாண்டு அழுதும் புரண்டன. மறுநாள் அக்கம் பக்கத்தவர்கள் ஒரு சிலர் உதவியுடன் காரியங்களை ஆற்றினான் சிங்காரம். தாயை பிரிந்து தவிக்கும், பாலுக்கு ஏங்கிடும், தாய்முகம் காணத் துடிக்கும் பிஞ்சு மனங்களை எண்ணி எண்ணி மனம் உருகினான். அப்போதுதான் புரிந்து கொண்டான் மனைவி கேட்ட யாதேனும் பாவங்கள் செய்துவிட்டோமோ என்ற அந்த ஒரு வார்த்தை அவனது நெஞ்சை சுட்டுவிட்டது. காரணம், நான் எப்படி மனைவியை பிரிந்து காணாமல் ஏங்கித் தவிக்கின்றேனோ, குழந்தை செல்வங்களும் தாயை காணாது தவிக்கின்றனவே இன்று, அதுபோலத்தானே நான் பிடித்து வந்து விற்ற நிலையில் புறாக்கள், நாய்கள், முயல்கள் ஆகியவற்றின் குஞ்சுகளும் நாய்க்குட்டிகளும் தன்னவர்களை காணாமல் மிகவும் துடித்து ஏங்கியிருக்கும். கடவுளே, மிகுந்த பாவம் செய்துவிட்டேனே. பிஞ்சு உயிர்களை பிரித்து ஆளும் தன்மையில் ஈடுபட்ட பாவிக்கு ஏது விமோசனம்? உண்மையை உணர்ந்து விட்டேன் என்று பிற்பாடு துடித்திடும் பாவிக்கு யார் ஆறுதல் சொல்ல முடியும்? இவன் செய்திட்ட பாவத்திற்கு ஏன் இந்த பிஞ்சு குழந்தைகள் பலியாக வேண்டும்? இவனோ உணர்ந்து விட்டான். தாய்க்கு ஏங்கும் குழந்தை செல்வங்களின் எதிர்காலம் இனி யார் கையில்? சிந்திக்க வேண்டிய உண்மையே. ஆயிரம் உறவுகள் சிங்காரத்திற்கு இனி அமைந்து விட்டாலும் பெற்ற தாயைப் போல கருணை உள்ளம் யார் காட்ட முடியும்? இவையாவும் அக்கம் பக்கத்தவர்களின் நல்லவர்களின் கவலையாக மாறிற்று. சிறு குழந்தைகளின் தவிப்பிற்கு அவர்களுடைய எண்ணங்கள் மட்டும் ஆறுதல் அளித்தன. இதனை உணரும் போது யாவரும் தங்களின் எண்ணம், சொல், செயலை நேர்வழியில் தூய்மையாக அமைத்திட்டால், அன்பு கருணையாம் இரக்கம் காட்டினால் உண்மையில் யாவரும் அனாதைகள் ஆக மாட்டார்கள். யாதும் ஊரே யாவரும் கேளீர் என்ற கூற்றும் உண்மையே என்பதை உணர்ந்தால் போதும், வாழ்ந்திட வழிபிறக்கும் என்பதை அறிவோம். வாழ்க வளமுடன்.